அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திடீர் பண வரவுக்கு இந்த ரகசிய நம்பரை எழுதுங்கள், எதிர்பாராத பண வரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப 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 அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த பணம் எல்லாருக்கும் போதுமான அளவு கிடைக்கிறதா அப்படின்னா கிடையாது. எல்லாருமே இன்றளவும் அடிப்படை வசதிக்காகவே நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் நம்மள நிறைய பேர் இருக்கிறோம் இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு தேவையான போது அந்த தேவையான பணம் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னா இல்லை. அந்த பணத்தை நம்ம எந்த வகையிலையாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு பல வழியிலையும் நம்ம முயற்சிகள் செய்வோம். அப்படி நாம முயற்சி செய்யக்கூடிய முயற்சியோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை எழுதி உங்க பர்ஸ்ல நீங்க வைங்க. இது பர்ஸ்ல மட்டும் இல்லைங்க, நீங்க பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துல வேணாலும் நீங்க வைக்கலாம். பணப்பெட்டி, ஹேண்ட்பேக், பர்ஸு, இல்ல ஒரு சின்ன டப்பால தாம்மா நான் வீட்டுல பணம் போட்டு வைப்பேன் அப்படின்னா அந்த டப்பால கூட நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதி நீங்க வந்து அந்த டப்பால போட்டு வைங்க. பணம் வரவு அப்படிங்கிறது ஏற்படும். நாம அன்எக்ஸ்பெக்டட், அதாவது எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எப்போதுமே இந்த டைம்ல இப்படி ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் இல்லைங்களா? அப்படி திடீர் பண வரவிற்கு வந்து இந்த நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த ஒரு மூட நம்பிக்கையும் கிடையாது. இதை எழுதி வச்சுட்டு வீட்டிலேயே உட்கார்ந்துகிட்டா பணம் கிடைச்சிடும் அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. இந்த பேப்பர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பரை எழுதி நீங்க உங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது நீங்க வந்து எப்பயாவது யாருக்கிட்டயோ சீட்டு போட்ட பணமா இருக்கலாம், இல்லை எல்ஐசி போட்டு வச்சிருந்தோம் அந்த பணமா இருக்கலாம், இல்லையா எப்பவோ நாம வந்து யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து வச்சிருப்போம், அவங்க வந்து நம்ம கேட்டிருப்போம், ஆனா அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. இப்ப கொடுக்குறேன் அப்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நாளை கடத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு நம்மளுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு திடீர் பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இந்த நம்பரை வந்து நாம எழுதும் பொழுது சுத்தபத்தமா தான் இருக்கணும், அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது, பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தா எழுதலாமா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. அப்படியெல்லாம் கிடையாது. இதை யார் வேண்டுமானாலும் எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தாலும் தாராளமாக எழுதலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. இது வந்து ஒரு பண வரவிற்காக செய்யக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பரு. அதனால இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இது வந்து ஒரு மந்திரங்களோ இல்ல வழிபாடுகளோ பூஜைகளோ கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் கூட நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுக்கு தேவையானது என்ன அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து பண வரவிற்காக செய்யறது அப்படிங்கிறதுனால கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் இதுல எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஆனா கிரீன் கலர்ல, அதாவது பச்சை நிறத்துல எழுதக்கூடிய பேனாக்களை மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும். நாம ஏன் இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துறோம் அப்படின்னா, பண வரவை வசீகரிக்கக்கூடிய தன்மை இந்த பச்சை நிறத்திற்கு உண்டு. அதனாலதான் பச்சை நிறத்தை நாம பயன்படுத்துறோம். இது வந்து பணத்தை ஈர்க்கும் சக்தி அப்படிங்கிறது இந்த கிரீன் கலருக்கு உண்டு. அதனால அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வந்து ஒரே ஒரு முறை எழுதுனா போதும். நீங்க நூத்தி எட்டு முறை எழுதணும், இருபத்தி ஏழு முறை எழுதணும் அப்படின்னா எந்த அவசியமும் கிடையாது. அந்த நம்பரை ஜஸ்ட் ஒன் டைம் நீங்க எழுதிட்டு அதை அப்படியே மடிச்சு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்க வச்சிடணும், அவ்வளவுதான். இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா, கண்டிப்பா இது எவ்வளவு நாள் அந்த பேப்பர் வந்து கிளியாம உங்களுக்கு இருக்குதோ அது அப்படியே இருக்கட்டும். அது அது வரைக்கும் நீங்க மாற்ற வேண்டாம். சப்போஸ் கிழிஞ்சு போச்சு, இல்ல தொலைஞ்சு போயிடுச்சு, நான் வச்சிருக்கிற பர்ஸ்ல வச்சிருந்தேன், யாரோ எடுத்து பேப்பர்ன்னு நினைச்சு போட்டுட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது உங்களுக்கு அந்த பேப்பர் வந்து டேமேஜ் ஆயிருச்சு, காணாம போயிருச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு அன்ரூல் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, three one eight seven nine eight, மூணு ஒன்னு எட்டு ஏழு ஒன்பது எட்டு அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து அந்த பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் மனதார பிரார்த்தனை பண்ணி அதை நினைச்சு பார்த்துக்கோங்க. இந்த பணம் நம்ம கையில கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம எவ்வளவு ஹாப்பியா இருப்போமோ அந்த மைண்ட் செட்டுக்கு எக்ஸாக்டா கொண்டு வந்து இந்த எண்ணெய் வந்து நீங்க அந்த பேப்பர்ல எழுதி அப்படியே மடிச்சு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்குமே நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க இதே மாதிரி இந்த பேப்பரை வந்து எரிச்சு அதை வந்து சாம்பலாக்கிருங்க. அடுத்தது ஒரு அன்ரூல் பேப்பர்ல இது மாதிரி எழுதி நீங்க வச்சுக்கோங்க. இது வந்து உங்க நீங்க எந்த இடத்துல இந்த நம்பரை எழுதி வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் கையில பாத்தீங்கன்னா எப்பொழுதும் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். உனக்கு என்னப்பா எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில ஒரு பணம் வந்துருது, நீ சமாளிச்சிடுற, எங்களுக்கு அப்படியா இருக்குது, பணம் கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அப்படி நம்ம கையிலையும் எப்பவும் பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும், பணப்புழக்கம் இருக்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், வீட்டுல வந்து வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை எழுதி இந்த ஒவ்வொரு எண்ணிற்குமே நிறைய சக்திகள் உண்டுங்க. நாம நம்மளுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு கட்டங்கள், அந்த பனிரெண்டு கட்டங்களின் எண்ணிக்கையில தான் நம்மளுடைய ஜாதகத்துல நம்மளுடைய கிரகநிலை எப்படி இருக்கிறது, நம்மளுக்கு நேரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையே ஜாதகக்காரங்க பார்த்து சொல்றாங்க. அந்த எண் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு பவர் உண்டு. அப்ப அந்த பண வரவிற்குண்டான ஏஞ்சல் நம்பரை நம்ம எழுதும் பொழுது கண்டிப்பா அது வந்து பண வரவு அப்படிங்கிறத ஏற்படுத்தும். கண்டிப்பா நம்பிக்கை இருக்கிற அனைவருமே இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முறை எழுதினாலே போதுங்க. எழுதி உங்க பேப் உங்க அந்த பேப்பரை வந்து நீங்க ரெண்டு மூணு கூட எழுதலாமா அப்படின்னா தாராளமா எழுதலாம். ஏன்னா இப்போ ஒன்று ஒரு பேப்பர்ல எழுதி நீங்க வீட்டில் வந்து பணம் வைக்கக்கூடிய அந்த பணப்பெட்டியிலையோ இல்லை ஹேண்ட்பேக்லயோ வச்சிருங்க. நீங்க உங்க பர்ஸ்ல எப்பவுமே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குமே ஒரு தனியா ஒரு பேப்பர்ல ஒரு அன்ரூல் பேப்பர்ல அந்த நம்பரை எழுதி நீங்க வந்து உங்களுடைய பர்ஸ்லையும் நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது எப்பொழுதுமே நம்ம கையில வந்து பணம் இருந்து கொண்டே இருக்கும். முழுமையாக தொடச்ச மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் கையில ஒரு பத்து ரூபா கூட இல்லாம பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா நல்ல வேலையில இருப்பாங்க, சம்பாதிப்பாங்க, வந்த இடம் தெரியாம அந்த பணம் வந்து போயிரும். அவங்க கையில வந்து பணம் அப்படிங்கிறதே தங்காது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருப்பவங்க கூட நீங்க இந்த நம்பரை எழுதி வச்சு பாருங்க, நிச்சயம் உங்க பர்ஸ்ல பணம் இருந்துகிட்டே இருக்குங்க. இது வந்து அனுபவ உண்மை. நிறைய பேர் வந்து இதை எழுதி பயனடைஞ்சிருக்காங்க. என்னம்மா இந்த நம்பரை எழுதுனா எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த நம்பரை எழுதிட்டு உட்கார்ந்துகிட்டே இருந்தா பணம் கிடைக்காது. நீங்க எடுக்க வேண்டிய முயற்சிகளை செய்யும் பொழுது அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த பரிகாரம் செய்யும். கண்டிப்பா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இந்த நம்பரை எழுதி உங்க பர்ஸ்ல நீங்க வச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளையிலேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உங்க பர்ஸ்ல எப்பவுமே பணம் இல்லாதப்போ கூட இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபான்னு எப்பவுமே உங்க பர்ஸ்ல வந்து பணம் இருந்துகிட்டே இருக்கும். இது நாளடைவுல என்ன பண்ணும், நூறு, ஐம்பது, இரநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம்னு போய் உங்க உங்ககிட்ட எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருப்பதற்கு இந்த நம்பர் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். நம்பிக்கை இருக்கிற எல்லாரும் இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.